மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்க புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுதும் முறையை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் அமல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை சிபிஎஸ்இ தொடர்ச்சியாக அமல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கும் வகையில் புத்தகத்தை பார்த்து தேர்வு எழுதும் முறையை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் அமல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற சிபிஎஸ்இ நிர்வாகக் குழு கூட்டத்தில் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத் தேர்வுகளை புத்தகங்களை பார்த்து எழுத ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் தேர்வு பயத்தை தணிக்க இந்த புதிய நடைமுறை அமல்படுத்தப்பட உள்ளதாக சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. ஏற்கனவே நாடு முழுவதும் பல்வேறு சிபிஎஸ்இ பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சோதனை முறையில் பொதுத் தேர்வு தவிர்த்து மற்ற தேர்வுகளை ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை புத்தகத்தை பார்த்து எழுதும் முறை நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.